ஏட்டி காது கேக்குதா இல்லையாமட்டி? எவ்வளவு நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் மட்டி.
மாமா இந்த வாரேன் மாமா, அடுப்பங்கரையில நிக்க மாட்டேங்குங்க, இப்ப வாரேன். ஏட்டி நெட்டவல்லி சத்தி அப்பா வந்துட்டாவ, அவங்க அம்மாவே இப்படி கட்டி போட்டுக்குன்னு பார்த்தோம்னா நம்மள சும்மா விட மாட்டாவட்டி. ஏட்டி அவுத்து விடுட்டி, போதும்ட்டி விடுட்டி.
ஏ புசுப்பாக்கா, நீ போய் மாமாக்கு என்ன வேணும்னு கேளு. நீ போய் மாமாவை கவனி, நாங்கள் கிளவியை கவனிச்சுக்கிறோம்.
ஆமா, கொஞ்ச நேரம் வச்சு விளையாட வேண்டியது இருக்கு. ஏட்டி என்னம்னாலும் செய்யுங்கட்டி, பிரச்சனை வந்துடாம பாத்துக்கிடுங்க.
அக்கா அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ போய் மாமாக்கு என்ன வேணும்னு கேளு போ. பாட்டி நல்லா பாட்டெல்லாம் பாடுதில்லே. ஏன் அத்தை பாட்டி, உங்கள் பையன் சத்தம் கேட்டோடனே பயந்து உங்களை திறந்து விட்டுருன்னு பார்த்தீங்களோ? இந்த நெட்டவள்ளின்னா சும்மா நினச்சிட்டீங்களா? நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் பார்த்துக்கிடுங்க. இனிமேல் இந்த சத்தியாவை பற்றி கொண்டு போய் அங்கே சொல்லுதே இங்கே சொல்லுதுன்னு சொல்லிட்டு திருந்தேனோ. இப்போ யாவது கையங்காலே கட்டு கொண்டு வந்து அடுப்பங்கரையில் போட்டிருக்கேன். இனி அடுத்த வாட்டி கொண்டு கிணத்துல போட்டுருவேன் பார்த்துக்கோங்க.
ஆமா, அப்புறம் தவளை மாதிரி இது கிடக்க வேண்டியதான். அப்ப ஆணும் சொல்ல முடியாது, ஊடும் சொல்ல முடியாது.
ஏ அத்தை பாட்டி சொல்லுவீங்களா? இனிமேல் யார்ட்டையா போய் சொல்லுவியா அத்தை பாட்டி? ஏ அத்தை பாட்டி வாயை திறந்து சொல்லு. சொல்லவே இல்லைன்னா மாட்டேன்னு என்ன மாதிரி பதில் சொல்லணும். ஊஹூ அஹூஹூன்னா என்ன புரியும் எங்களுக்கு? சொல்ல மாட்டேன் நெட்டவல்லி அப்படின்னு சொன்னாதே அவுத்து விடுவேன். பாத்தியாடா மறுபடியும் பாத்தியாடா சேட்டையா?
எப்படி வாயை கட்டி போட்டு எப்படி சொல்லுது? குயில புடிச்சு குண்டில அடைச்சு பாட சொல்லுகிற உலகம்.
ஓ வாயில பிளாஸ்டர் கிடக்கோ, அதை மறந்தே போனேன் நான். ஏத்த பாட்டி அதான் வாயிலிருந்து பிளாஸ்டிக் கழட்டியாச்சுல, இனி என்ன அஹா ஊஹூன்ட்டு போய் சொல்லியெல்லாம் மாட்டீங்களா? அதை சொல்லுங்க.
சொல்ல மாட்டேன் டி, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் டி, இனிமே இதை பத்தியே பேச மாட்டேன் டி நானு.
யார்கிட்டயோ சொல்லுவேன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன செய்வேன்னு சொன்னேன்னு அவருக்கா? என்ன பாட்டி ஊன்னு சொல்லக்கூடாது, என்ன சொன்னேன்னு சொல்லணும்.
இது ஞாபகம் இருக்கு டி.
நான் எப்படி நம்புறது? ஞாபகம் இருக்கா இல்லையான்னு மறுபடியும் ஒரு தடவை சொல்லுங்க, அப்போ நான் பார்த்து கண்டுபிடிச்சிக்கிட்டேன்.
எட்டி கையங்காலை கட்டி கிணத்துக்குள்ள போட்டுருவாட்டி.
பாத்தியா அதை பற்றி உனக்கு ஞாபகம் இல்லை? கையும் காலை மட்டும் கிடையாது, வாயும் சேர்த்து கட்டி கொண்டு கிணத்துல போட்டு விட்டு வந்துடுவேன். ஏட்டி ஒத்தரசம் எதுக்கு இந்த கயிறை பத்திரமா பிடிச்சிக்கண்ணே, மறுபடியும் தேவைப்பட்டாலும் தேவைப்படும் பார்த்துக்க.
சரி டி நெட்டவல்லி.
செல்லக்குட்டி அம்முட்டி எதுக்கு அழுகுறீங்க? நெட்டவல்லி ரோட்டில் போகும்போது இந்த குச்சி முட்டாய் குருவிட்டில் உப்பாவில் வாங்கிட்டு தாரேன்னு.
சீ, ம் காலை உடைச்சு விட்டாளுவளே. ம்
எட்டி கிளவி நீ வாயை திறக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏன்டி அப்பளம் முழுசா தெரிஞ்சிருச்சுனா நம்ப முடியாது. ரெண்டு நாள் கழிச்சு ஆரம்பிச்சுனா ஆரம்பிக்க மாட்டேங்க.
மறுபடியும் ஆரம்பிச்சுன்னா மறுபடியும் கட்டி போட்ட வேண்டியதான், மறுபடியும் நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிட வேண்டியதான். எக்கா சாரி, இந்த சத்யாப்புல வீட்டில் கிடப்பால, எங்க அழுதுட்டு இது கிடப்பா. நம்ம போய் பேசுவோமா கொஞ்ச நேரம், என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஆ ஓகே ஓகே போம்டி.
ஏன் ஒத்த ரோசா என்ன இங்கிலீஷ் எல்லாம் பறக்கு?
ஏன்டி மனசு ஏதோ சந்தோஷமா இருக்குட்டி. என் மாமியார் செய்ய முடியாதுல இதை செஞ்சோம்ல, மனசு என்னமோ ஒரு சந்தோஷத்துல துள்ளி குடிக்கி அதான் சொல்லுவேன்.
பாத்து பக்கவாதம் வந்திருக்குன்னு கம்பி எடுத்து கையில கொடுத்துட போறேன். வாக்கே வாக்கே வாம்ல. சரி வா, சத்யா போய் பார்த்துட்டு வருவோம். வாக்கா இழிச்சக்கா. அம்மா அவ்வளோ ரெண்டு பேரும் எங்க போனாலுவ? சுடிதார் கறி இந்த முக்காடு கறியும்.
ஏட்டி அவன் மாப்பிள்ள வந்திருக்கான்னு போயிருக்காட்டி இப்போ வருவா.
சரி வாங்க, நம்ம போய் சத்யால பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரி
ஏன் எப்ப இப்படி அடுப்பங்கரையில கிடந்து என்னதான் செய்வான்னு தெரிய மாட்டேங்கி. ஒரு மனுஷன் எவ்வளவு நேரம் ஆயிடுச்சுங்க வந்து ஒருத்தர் தண்ணி கொடுக்க இந்த வீட்டுல ஆள் இருக்கா? ஏட்டி
மாமா சொல்லுங்க மாமா.
ஏட்டி அடுப்பங்கரையில அப்படி என்னதான் அப்படி செய்யற? எவ்வளவு நேரமாட்டி நான் கூப்பிட்டு கிடக்கேன்.
மாமா பிள்ளைகளுக்கு என்னமா பொங்கி வைக்கணும்ல, இப்போ அஞ்சு மணிக்கு பிள்ளைய ஸ்கூல் விட்டு வரும்ல, என்னமா செஞ்சு வைப்போன்னு செஞ்சுட்டு கிடந்தேன் மாமா.
சேரிட்டி ஒரு வார்த்தை வந்து எட்டி பார்த்துட்டு போனா என்ன, எப்பவும் கூப்பிட்டோன்னே வருவேல. வந்து ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்க கூட ஆள் இல்லை இந்த வீட்டுல. நான் எவ்வளவு நேரமா கூப்பிட்டு கிடக்கேன். அம்மா எங்க, அம்மா எங்க, என் தங்கச்சி எங்க, ராணியும் காணோம், அம்மையும் காணோம், அப்பா எங்க போனாவ?
ஐயோ அத்தையே கேட்காவளே, அடுப்பங்கரையில இவ்வளோ அவுத்து விட்டாலும் கட்டி போட்டுருக்காவளோன்னு தெரிய மாட்டேங்கி.
ஏட்டி வாண்ட தானே கேட்கேன்.
மாமா பெரிய மாமா காப்பி குடிச்சிட்டு வரேன்னு வெளியே போனாரு பார்த்துக்குங்க. ராணி எங்கிட்ட பின்னாடி தான் மாமா இருக்கா, அத்தை அந்த உள்ள இருக்காவ.
யாருக்குமே நான் கூப்பிட்டது கேட்கவே இல்லையா என்ன? எல்லாரும் இங்கே தானே உட்காந்துட்டு கிடப்பாவ. இன்னைக்கு இன்னும் ஒரு ஆளை கூட காணோமே இங்க.
தெரியல மாமா, அவங்க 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 சுவாலி இருக்கும் போய் இருக்காவ. நீங்க என்ன வந்தல இருந்து ஒரே கேள்வியா கேட்டுட்டு இருக்கீங்க இன்னைக்கு. சரி மாமா, இப்ப உங்களுக்கு என்ன வேணும்? தண்ணி தரவா இல்ல காப்பி போட்டு கொஞ்சம் கொண்டு வரவா?
ஏம்மா எனக்கு ஒண்ணு வேணாமா, கத்துன கத்துல தொண்டையில நிறைஞ்சிட்டு பாத்துக்க. எனக்கு ஒண்ணு வேணாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் என்னன்னாலும் கேட்கேன்.
ஏன் மாமா ஒண்ணும் வேணாம் சொல்றதுக்கு இப்படி கிடந்து கத்திட்டு கிடந்தியே?
எப்படி எதுக்கு நான் கூட்டோடனே வரணுமாட்டி? சரி இங்க வந்து பக்கத்துல உட்காருவேன்.
ஏன் மாமா?
எட்டி வாட்டி இங்க வந்து உட்காரும்டி, உட்காருக்கெல்லாம் கேள்வி கேட்பாவளா?
ஆ இந்த வாரேன். என்ன மாமா சொல்லுங்க.
ஏட்டி குசுப்பா, நீ என்னமா அழுதியா?
ஐயோ இப்ப என்ன அழுதியான்னு கேட்காவ? ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டாவளோ? இந்த கிழவி எதுவும் சொல்லிருக்குமா? அதுலயே அது அடுப்புக்கரையில கட்டி போட்டு கிடக்கு. ஐயோ இப்ப யாரு சொன்னாலும் தெரியலையே.
ஏட்டி புசுப்பா,
ஐயோ மறுபடியும் கூப்பிடாவளே.
ஏட்டி
ஆ மாமா. இல்ல மாமா நான் அழுவலையே, எதுக்கு அப்படி கேட்கிய?
இல்லம்டி முகம்லாம் அந்த ஆள வாடி கிடக்கு, குரலும் ஒரு மாதிரி இருக்கு. நீ இப்ப எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரியும்ல. இத்தனை வருஷமா உன் கூட இருக்கேன், எனக்கு தெரியாதா நீ நல்லா இருக்கே சோகமா இருக்கேன்னு?
இல்ல மாமா நான் நல்லா தான் இருக்கேன், அழுவலாம் இல்ல.
இல்லம்டி எனக்கு முகத்தை பார்த்தாலே தெரியுது என்னமோ சங்கடத்துல இருக்க மாதிரி இருக்கு. என்கிட்ட சொல்ல மறைக்க என்ன?
யா எப்ப எல்லாம் நேர்ல இருந்து பார்த்த மாதிரிலாம் கேட்காவ?
ஏட்டி என்னம்னாலும் மனசுல வைக்காம சொல்லும்டி. என்கிட்ட சொல்லாம நீ யார்கிட்ட சொல்லுவ?
நான் இருக்கம்ல உனக்கு, மனசுல வச்சு எதையும் சங்கடப்பட்டுட்டு கிடக்காதானே.
ஆ சரி மாமா.
சேரிட்டி இந்த சோத்து பைக்கில் பிள்ளைய நல்லா சாப்பிடு. இந்த போண்டா வேணுந்தேன் பார்த்துக்க. இந்த போண்டா எடுத்து கொடுத்து கொஞ்சம் காப்பியும் போட்டு கட்டிட்டு பிள்ளைய குடிக்கும்ல. இந்த சத்தியை நல்லா சாப்பிடுவா பார்த்துக்க. இனிப்பு போண்டான்னா அவளுக்கு பிடிக்கும் தான் வாங்கிட்டு வந்தேன். எடுத்து குடும்பிட்டு போய் காப்பியை போட்டு.
ஆ சரி மாமா, போய் காப்பி போடுதேன்.
ஆ சரிட்டி போ.
பிள்ளை பிள்ளைன்னு எவ்வளோ உயிரா இருக்காவ. நான் எப்படி போய் சொல்லுவேன் இவர்கிட்ட? நம்ம பிள்ளை இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கு, நமக்கு துரோகம் பண்ணுதா நான் எப்படி சொல்ல? சொன்னா இந்த மனுஷன் எப்படி எடுத்துக்குவாரு? மனசு உடஞ்சுல போயிருவாரு. ஏ அப்பா கடவுளை, எனக்கு மட்டும் எதுக்கு இப்படி எல்லாம் சோதனையா தெரிய? நான் எப்படிதான் இதெல்லாம் சமாளிக்க நானு? இந்த பிள்ளைகிட்ட போய் நீ நான் சொன்னேன்னா கேக்குமா என்னன்னு கூட தெரிய மாட்டேங்குது. ரெண்டு நாள் ஆச்சு, அதோட முகத்தை பார்த்து நான் பேசுறது கூட கிடையாது. நான் என்னத்தை சொல்ல என்ன செய்யன்னு எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளுக்காக தானே நாங்கள் இவ்வளோ தூரம் வாழ்ந்தோம். இனி என்ன செய்யன்னு தெரிய மாட்டேங்குது. இவர் கேட்டா இனி என்ன செய்வார்னு எனக்கு தெரியவே மாட்டேங்க. ஏன் எப்ப நல்ல பிள்ளைய பார்த்து வீட்டில் கட்டி எங்கச்சுன்னு ஒரு மூதேவியை பார்த்து வீட்டில் கட்டி வச்சிருக்கு மருமவனு. ஏன் எப்ப எங்கிட்டு போய் காடு மேடுன்னு ஊர் சுத்தி நடக்குன்னு தெரிய மாட்டேங்கி. இவெல்லாம் ஒரு பொம்பளையா? வீட்டில் ஒரு பிள்ளை இருக்கு, வயசான ரெண்டு பேர் வந்திருக்காவ, ஒரு நாள் சுவாறு பங்கிருக்காவளா?
ஏட்டி எதுக்கு கத்திட்டு கிடக்க?
ஆமா நான் கத்துத மாதிரி தான் தெரியும், நீங்க தானே பொண்ணு பார்த்து கட்டி வச்சியே.
ஏம்மா
ஏன் இப்ப இந்த வந்துட்டாவல்ல உத்தம புருஷன்.
ஏம்மா ஏன் என்ன எப்படி அலர்ட் கிடக்கிய?
ஆமாடான்னு பேசணும்னு அலர்ந்த மாதிரி தான் தெரியும். ஏண்டா இது நெட்டவல்லி எங்கடா?
ஏம்மா அவன் புசு பக்கா வீட்டுல இருக்காம்மா.
ஏண்டா இவள ஒரு பொம்பளையாம்டா? நீ அடக்கி ஒதுக்கி துப்பு இல்லாம இப்படி அலைய விட்டுக்கிட்டு கிடக்கென்ன? அவள ஒரு பொம்பளையா? குடும்பத்துக்காக நாய் நாய் மாதிரி ரோடோட சுத்திட்டு கிடக்கு. வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு பிள்ளை கிடக்கு வீட்டுல, ஒரு வயசான ஆளு ரெண்டு பேரும் இருக்கோம். ஒரு நாள் சுவார் பொங்கி போட்டுருப்பாளவோ பொண்டாட்டி.
ஏம்மா நீங்க செவிட்டு மிஷினை தேடி எடுத்துட்டீங்களா?
ஏண்டா இத்தனை நாளுக்கு அது கேட்காம இருக்கு, நல்லா மொட்டை அடிச்சியே, இனி அடிக்க முடியாதுன்னு கேக்கியோ?
ஏம்மா அக்கறையா தானம்மா கேட்கேன்.
ஏன் இப்போ உங்க அக்கறை மேல சக்கரை மேல சீனி வேணும் பாத்துக்க. ஓ பொண்டாட்டி அடக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டு பாத்துக்க. ஒரு பொம்பளை அடக்க துப்பு இல்ல, வீட்டுக்கு வராம ரெண்டு நாளா ஊர் மேய்ஞ்சிட்டு கிடக்கா. எங்க போய் கிடக்காவ? ராத்திரி கூட வீட்டுக்கு வராம எங்க போய் சுத்துதாவ? அவள ஒரு பொம்பளையா? ஒரு சுவார் கறி பொங்கி நான் பார்த்த கிடையாது பாத்துக்க. சுவார் கறிவே எதுக்கு இந்த அடுப்பு சும்மா வெறுமனே பத்த வச்சு நான் பார்த்தது கிடையாது பாத்துக்க. இந்த பிள்ளைக்கு ஒரு நாள் ஒரு சோறு பொங்குன சோறை கூட எடுத்து கொடுத்து நான் பார்த்தது கிடையாது. நீ அவளுக்கு சேர்ந்து பொட்டச்சிக்கு சேர்ந்து வேலை பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு.
ஏம்மா அப்படி எல்லாம் இல்லம்மா, அவளும் குடும்பத்துக்காக உழைக்கல.
அம்மா உழைக்கா, நல்ல நாய் மாதிரி வீடு விட திரியா உழைக்கா, அவ உழைக்கா வீடு விட நல்லா சோறு வாங்கி தின்னுக்கிட்டு யார் வீட்டில் என்ன நடக்குன்னு வச்சு எடுத்துக்கிட்டு அந்த மூதேவி இன்னும் ஆறு மூதேவி இருக்குல்ல அது கூட சேர்ந்து ஊரை மேய்ஞ்சிட்டு கிடக்கா.
யாட்டி சும்மா இரு.
நீங்க சும்மா இருங்க பாத்துக்கிடுங்க. எத்தனை நாள் சும்மா கேட்டுட்டே இருக்க முடியும் எல்லாத்தையும்? அவளெல்லாம் அடங்கி ஒதுக்குனாதான் வீட்டுக்குள்ள இருப்பா. நெட்டவள்ளி குட்டவள்ளி என்று பேர பேரு.
ச்சே, இந்த நெட்டவள்ளி ஒழுக்கமா இருந்தா எதுக்கு இப்படி பேச்சு வாங்கினது கிடக்கு? வேலைக்கு போயிட்டு வர மனுஷனுக்கு நிம்மதி கூட இருக்க மாட்டேங்கி. எல்லாருக்குமே பேச்சு வாங்கினதா இருக்கு. இந்த நெட்டவள்ளி இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும். ரோட்ல ஆம்பளை மாதிரிலாம் ஓடிட்டு கிடக்கா. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டவ அவ்வளவு உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். கையை காலெல்லாம் உடச்சு ஒரு மூலையில போட்டாதானே நீ எப்படி ரோட்ல ஓடுவேன் நான் பாக்கேன். வேலைக்கு போறவனுக்கு வீட்டுல நிம்மதி கூட இருக்க மாட்டேங்கி. கையை காலில் நல்லா சுக்கு சுக்கு நுறுக்கி போடணும். அப்பதான் வீட்டை விட்டு இறங்காம இருப்பா. வரட்டவ வீட்டுக்கு.
ஏன் சத்தியம்மா நீ இங்கதான் இருக்கியா? என்ன ஆள் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை?
நெட்டவள்ளியத்தை சொல்லுங்க நெட்டவள்ளியத்தை.
ஏம்மா இங்க கடந்து ஒத்தையில என்ன செய்ய? நான் வீடு ஃபுல்லா தேடிட்டு இங்க வந்து பத்துக்க ஒண்ணு பாக்க.
அத்தை இவ்வளோ நேரம் வீட்டுக்குள்ள தான் இருந்தேன், மனசு ஒரு மாதிரி சங்கடமா இருந்தது, அதான் வெளியில வந்து இருந்துட்டேன். எதுக்கு சத்தியா மனசு சங்கடப்பட்டுட்டு கிடக்க? அதானே இது என்ன ஊர் உலகத்துல நடக்காத விஷயமா? இதை பத்திலாம் பெருசா யோசிச்சு மனசு சங்கடப்பட்டுட்டு கிடக்க கூடாதுன்னு. படிக்கிற விஷயத்தை பத்தி மட்டும் மனசுல யோசிச்சா போதும் டி.
சத்யா உங்க அம்மா பேசுனதை வச்சு எதையும் கவலைப்பட வேண்டானே.
ஆமாம்மா நாங்க சொல்லுதானே, அம்மாக்கு எல்லாம் சொல்லுதோம். ஆ சரி நெட்டவள்ளியத்தை.
சரி, நான் ஒரு விஷயம் கேட்டா சொல்லுவியா?
என்ன நெட்டவள்ளியத்தை?
அம்மா அந்த பையன் யாரு, பேர் என்ன? நம்ம ஊர்க்கார பையனா?
எத்தை எதுக்கு எப்படி கேக்குறிய? அவங்க வீட்டுல போய் எதுவும் சண்டை எதுவும் போடல.
ஏ எப்பா, ஏன் சத்தியா என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்டுவிட்ட? என்னை பார்த்தா சண்டைக்கு போற ஆள் மாதிரியா இருக்கு. சும்மா தெரிஞ்சுக்கதாம்மா கேட்டேன்.
நெட்டவள்ளியத்தை அவைய பக்கத்து ஊருக்கு அரையத்தை, பேரு ரகு.
ஆ அது பார்த்தாலே தெரியுது நம்ம ஊருக்கார பையனா இருந்தா அவ்வளோ தைரியம் வராதுல.
ஏட்டி பேரு ரகுவாம்டி. ஏக்கா இரு கேப்ப, இனி என்னெல்லாம் சொல்லுதான்னு கேப்போம்.
சரிம்மா, அந்த பையன் என்ன செய்யா இப்போ?
எத்து எங்க காலேஜில் தாத்தே படிக்காவ, இந்த வருஷத்தோட முடிச்சுட்டு வேலைக்கு போயிடுவாவத்த.
அப்படியாம்மா, உன்னை விட வயசு கூடுதலா? அப்போ வாங்க கூட படிக்கலையோ?
இல்லத்த என்னை விட மூணு வயசு மூத்தவிய, அவ நாலாவது வருஷம் படிக்காவ.
ஓ அப்படியே சத்தியா, நீ எங்க பார்த்த, எப்படி பிடிச்சிச்சு உனக்கு?
அது
சும்மா கூச்சப்படாம சொல்லு சத்தியா, அத்தை ஒன்றும் நினைச்சுக்கிட மாட்டேன் பாத்துக்க. நான்லாம் அந்த வயசு பிள்ளையா இருக்கும்போது சொல்லி பேருக்கு காட்டுக்குள்ள போவேன் பாத்துக்க. அப்ப எத்தனை பசங்க தெரியுமா என்ன சுத்தி சுத்தி வருவாவ, அதை பார்த்து பல்ல பல்ல காட்டுவாவ. நான் தான் பார்க்காம வந்துட்டேன். அதான் இந்த ஊர்ல வந்து கஷ்டப்படுதேன்.
ஆமாம்டி, இல்லைன்னா பக்கத்து ஊர் சில்லா கலெக்டர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சைன வச்சுல காலையில ஊன்னு போயிருப்பாவ. ஏட்டி நாங்க பாக்கலங்கிறக்கா சும்மா வாய்க்கு வந்தபடிலாம் உருட்டக்கூடாது பாத்துக்க.
ஏட்டி தனியா இருக்கும்போது என்னன்னாலும் பேசுவீங்க, நான் கேட்டுக்கிட்டே பாத்துக்கோங்க. இப்படி பிள்ளை முன்னாடிலாம் கேவலப்படாதீங்கடி, நான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல.
ம் சரி நீ உருட்டு உருட்டு.
பாட்டி எங்கிட்டு ஏட்டி ஒத்த ரோசா கைரங்கம்டி, பத்திரமாய்க்க சொன்ன கைரங்கம்டி.
எட்டி பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன் டி. எட்டி ஏம்டி என்ன போட்டு பாடாப்படுத்திவ? நான் வயிற்று கலக்குன்னு கொல்ல பக்கம் போயிட்டு வந்தோம்டி. நான் வீட்டுக்குள்ள போறேன்டி, நான் யாரையும் எதுவும் சொல்லுறதுக்கு வரலட்டி. ஏன் இப்ப கண்ணுல பாட விட மாட்டேங்க அவ, பேதியில போவாளுவ.
அந்த பையன் இருக்கட்டும்.